அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த தமிழர் நாள் நிகழ்வில் எனது ஒரு கவிதை இருக்கு. அந்த கவிதை சொல்லி துவங்குவதில் ஆவலாக உள்ளேன். நம்மை எல்லாம் இணைக்கும் இந்த மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழி குறித்த ஒரு கவிதை நான் எழுதியது. எல் தருமொழி, எல்லையறு புகழ்மொழி, கல் ஏறு மொழி, கால் அறு மூலமொழி, பல் சூளிர் மொழி, வாலிலை அல கன்னி மொழி, வல் வளமொழி, வடமொழி விரமொழி, தொல் ஒரு மொழி, தென்கண் வடிவு மொழி, நல் ஒளிர்மொழி, இறை ஓசை இல எழில் மொழி, தொல் புலம் உளமொழி, மதிமறை நிறைமொழி, கலப்பில தனிமொழி, கடிமணம் மாறா வன்மொழி, கோல் ஓச்சு முதுமொழி, நிகரில செம்மொழி, வாழியவே செந்தமிழ் வாழியவே, மொழியவே நற்றமிழ் மொழியவே. எனக்கு இந்த திருவிக விருது பரிந்துரை செய்து கொடுத்த நமது செந்தமிழர் பாசறையின் நிர்வாகிகள் அனைவருக்கும், தலைவர் கல்யாண முருகேசன் அவர்கள், முருகேசன் தேவகி அவர்கள், ஜோசப் அவர்கள், எனது இனிய நண்பர் சத்தியன், சங்கத்தமிழ் வேல் அவர்கள், அருண் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிக நேரம் பேச விரும்புவதில்லை. நான் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்ம பேசும் இந்த மொழி தமிழ் மொழி 10,000 ஆண்டுகளுக்கு மேலான மொழி. நான் என்னுடைய காணொலியில் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ஒரு காணொலி ப்ரெசன்டேஷன் கொடுத்தேன், என்னுடைய தொழில் இடத்துல நான் அதை கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி முழுமையாக சொல்ல முடியாது, எனக்கு நேரம் அவ்வளோ இடம் கொடுக்காது. 10,000 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மொழி என்பது, அந்த மொழி இன்னும் நடைமுறையில் இருக்கின்றது என்பது நமக்கு ரொம்ப பெருமையுடையது. அந்த பெருமைக்கு உடையவர்களாக நம்ம இருக்கின்றோம். அந்த நிறைய பேர் சொல்லுவாங்கள மொழி மாறி இருக்குது இல்லை, அதாவது 10,000 ஆண்டுகளாக பாண்டிய மன்னர்களின் தலைமையில் சங்கங்கள், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து தமிழ் வளர்க்கலை, தமிழை பாதுகாத்து வைத்திருந்தாங்க. நம்மளது முத்தமிழ் இயல் இசை நாடகத்துக்கு இலக்கணம் எழுதி அந்த இலக்கணம் மாறாம எழுதுறதுல ரொம்ப கவனமாக அதுக்குன்னு சங்கங்கள் வைத்து எந்த ஒரு நூல்கள் எழுதினாலும் அதை வந்து பரிசோதனை செய்து அதற்கான மாற்றங்களை கொண்டு வந்து நல்ல ஒரு மொழியியல் நூலாக தான் கொண்டு வருவாங்க. அது மெய்யியல் நூலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ் நூல்கள் வந்து மாறாத ஒன்றா இருக்கும். சங்க இலக்கியங்கள் 2000 வருஷமாக நம்ம அதையெல்லாம் இழந்துட்டோம். நம்ம எதை மாற்றணும்னு தெரியாமல் புத்தகம் எழுதணும்னு சொல்லிட்டு இலக்கணத்தையே மாற்றிருக்கிறோம். நமக்கு வல்லினத்தை மெல்லினமாக உச்சரிக்கிறது, அந்த மாதிரி நம்ம பெயர்களை கொண்டு வர்றது, பெயர்கள் எது தமிழ் பெயர் எதுன்றதே தெரியாத அளவுக்குலாம் நம்ம மாறி இருக்கிறோம். அதனால நம்ம தொல்காப்பியம் கூறிய நமது மொழி என்றும் மாறா மொழி. நான் சொன்ன என்னுடைய கவிதையிலேயே நான் அதை தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ என்றும் மாறா மொழியில் நம்ம தமிழ் மொழியை என்றும் நாம் சிறப்பாக இருப்போம். எனக்கு இந்த வாய்ப்பும் இந்த விருது கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. நன்றி.